Hello friends, welcome to RaYaRa's cooking vlog.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான மொறு மொறு பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நீல வாக்கில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே இந்த இடிக்கிற இதில் வந்து உரலில் நான் என்ன போட்டு வச்சுருக்கேன்னா, ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா, இஞ்சி சின்ன துண்டு, ஒரே ஒரு பூண்டு, சோம்பு, இது எல்லாத்தையுமே ஓரளவு இ கொர கொரப்பாக இடித்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் பக்கோடாக்கு. இப்போது இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக இடித்து வச்சுருந்தா போதும். இப்போ நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பக்கோடாவுக்கு தேவையான உப்பும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் லைட்டாக. இந்த ஆனியன் பக்கோடாவில் வந்து நான் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். கால் பவுல் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கால் பவுலை விட கம்மியாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கடலை மாவு ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும். நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஒட்டுக்கா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம வந்து இந்த அளவு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம பொரிக்கும் போது தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கிளான்ஸ் பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம போட்டு பொரிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போவே தண்ணி ஊற்றி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா எண்ணெய் குடிக்கும். ஸோ அதனால தான் நான் அப்படி சொன்னேன். நான் நம்ம போட்டிருந்த ஆனியன்லேயே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. ஸோ நான் இப்போ வந்து லைட்டாக தான் வந்து தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன் இந்த அளவு. அப்படி நீங்கள் ரொம்ப நிறையா தண்ணி ஆட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து இது போட வரலை அப்படின்னா அரிசி மாவும் கடலை மாவும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வந்துடும். இதோ இந்த அளவு வந்தால் போதும். இப்படி நம்ம எடுத்த இப்படி நம்ம ஆயிலில் போட்டால் இப்படி இருக்கணும், அந்த அளவு இருந்தால் போதும். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி உதுத்து போட்டு விடுறேன். உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் திரும்பியும் மாவு ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு வீட்டில் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மழை காலம் வேறு வந்துருச்சு. பக்கோடா சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு பக்கோடாவுக்கு ஃபில்டர் காஃபி சூப்பராக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம போட்ட பக்கோடாலாம் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த பபுள்ஸ் நல்லா அடங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி எவ்வளோ சூப்பராக அந்த பக்கோடா கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே நம்ம டிஷ்யூ பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம எல்லா பக்கோடாவையும் பொரித்து எடுத்தாச்சு பொன்னிறமாக. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட்.
மொறு மொறு பக்கோடா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய விலாகை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்குறேன். Tata, bye friends.